இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்து மேலாண்மை குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மண் மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் பேராசிரியர் முனைவர் எஸ். ஷீபா அவர்கள் தரும் தகவல்கள்.
உலகத்துல உள்ள எந்த உயிரினங்களாலும் சரி, அவங்களுக்கு வந்து அதோட வளர்ச்சிக்கும் அது உயிரோட வாழ்வதற்கும் ரொம்ப இன்றியமையாதது உணவு. அதே மாதிரி தான் பயிருக்கும் உணவுங்கிறது அதோட வளர்ச்சிக்கும் அதோடைய மகசூல் தருவதற்கு ரொம்ப முக்கியமானது. அந்த பயிருக்கு தேவையான உணவுகளை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்றோம். ஸோ பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பயிருக்கு வந்து முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் ஒரு பதினேழு ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகிறது. இந்த பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில ஊட்டச்சத்துக்கள் வந்து பயிருக்கு அதிகமாக தேவைப்படுது, சில ஊட்டச்சத்துக்கள் பயிருக்கு குறைவாக தேவைப்படுது. பயிருக்கு அதிகமாக தேவைப்படுற ஊட்டச்சத்தை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா பேரூட்டச்சத்து அப்படின்னு சொல்றோம். பயிருக்கு குறைவா தேவைப்படுற ஊட்டச்சத்துக்கள் எல்லாத்தையும் நுண்ணூட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டுக்கும் இடையில தேவைப்படுற சத்துக்கள் எல்லாத்தையும் இடைநிலை சத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ பயிருக்கு வந்து இந்த சத்துக்கள் அனைத்தும் எதுல இருந்து கிடைக்குது அப்படின்னா தண்ணி, காற்று, சூரிய ஒளி மற்றும் மண். இதுல இருந்து பயிருக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களையும் பயிர் எடுத்துக்குது. இப்போ கரிமச்சத்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இது பார்த்தீங்கன்னா கார்பனையும் ஆக்சிஜனையும் பயிர் வந்து ஆஹ் காற்றுலேருந்து எடுத்துக்குது. அதே மாதிரி ஹைட்ரஜனை எதுலேருந்து எடுத்துக்குதுன்னா நீரிலிருந்து எடுத்துக்குது. மற்ற அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் பயிர் வந்து மண்ணிலிருந்து எடுத்துக்குது. ஸோ அப்போ மண்ணில இருந்து பயிருடைய வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் மண்ணுக்கு பயிருக்கு வந்து கிடைக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு இந்த பயிரோட ஊட்டச்சத்துக்களை வச்சு நம்ம வந்து ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பயிருக்கு தேவையான நேரம் தேவையான அளவு அப்படி நம்ம நிர்வகிப்பது தான் வந்து நம்ம ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பயிருக்கு வந்து சில ஊட்டச்சத்துக்கள் எந்தெந்த நேரத்துல பயிரோட வளர்ச்சிக்கு தேவைப்படுதோ அந்தந்த நேரம் நம்ம கொடுக்கும் போதுதான் பயிருடைய வளர்ச்சியை வந்து நம்ம வந்து பராமரிக்க முடியும், அதுக்கேற்ற மகசூலும் கொடுக்கும். இந்த பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்தை பராமரிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த நம்மளுக்கு கொடுக்குற அந்த ஊட்டச்சத்தின் உபயோகத்திறனை வந்து நம்ம வந்து கூட்டலாம், அதிகரிக்கலாம். ஸோ இந்த உபயோகத்திறன் அதிகரிக்கும் போது பயிர் வந்து என்ன செய்யுதுன்னா எந்த விரயமும் இல்லாம நம்ம வந்து பயிருக்கு கொடுக்குற அந்த ஊட்டச்சத்துக்களை நம்ம சரியான நேரத்துல எடுத்து நல்ல மகசூலை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம மண்ணை நல்ல வளமா பார்த்துக்குது. இதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஸோ அப்ப இது வந்து ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படிங்கிறது என்னன்னு நம்ம பார்ப்போம். ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, பயிருக்கு தேவையான தேவையான அந்த ஊட்டச்சத்துக்களை நான் முதல்ல சொன்ன மாதிரி பயிர் வந்து மண்ணில இருந்து தான் அதிகமான ஊட்டச்சத்துக்களை எடுக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மண்ணுடைய மண்ணிலிருந்து எடுப்பது போக நம்ம அதை வந்து என்ன செய்யறோம், செயற்கையாகவும் நம்ம மண்ணுக்கு கொடுக்குறோம். அதை மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் என்ன அப்படின்னா, இயற்கை உரம் கொடுக்குறோம், ரசாயன உரம் கொடுக்குறோம், அது தவிர உயிர் உரங்கள் கொடுக்குறோம். இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகங்கிறது எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, இந்த மூணு உரங்களையும் ஒன்றாக பயிருக்கு கொடுக்கறத தான் வந்து நம்ம ஊட்ட ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த இயற்கை உரம் அப்படி அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இயற்கை உரம்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல் தெரிகிறது தொழு உரம். இந்த தொழு உரத்தை தான் வந்து விவசாயிகள் பெரும்பாலும் நம்ம வந்து இயற்கை உரமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. முன்னாடி காலத்துலலாம் விவசாயம் செய்யும் போது அந்த விவசாயத்தோட விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்த்துட்டு வந்தாங்க. அப் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து அதனுடைய ஒரு கழிவுப் பொருட்களை, விலங்கிலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள், பறவையிலிருந்து கழிவுப் பொருட்கள் கழிவுப் பொருட்கள் இது எல்லாத்தையும் ரொம்ப எளிதாக வயலுக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு ஒரு இயற்கை உரமா. ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து யாரும் வந்து ஆடு கோழி மாடெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணல. ஸோ அந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு மாற்று இயற்கை உரங்கள் எல்லாம் நம்ம வந்து விவசாயிகளுக்கு தெரியப்படுத்திட்டு வர்றோம். இதுக்கு ஒரு நல்ல மாற்று உரம் வந்து என்னன்னா வெர்மி கம்போஸ்ட் அப்படிங்கிற சொல்ற மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை வந்து ஒவ்வொரு விவசாயியும் அவங்களோட வயலிலேயே தயாரிக்கலாம். எப்படி தயாரிக்கலாம்னா, அந்த வயலுக்கு பக்கத்துல எந்தெந்த கழிவுகள் அவங்களுக்கு கிடைக்குதோ, அது வந்து நம்ம பயிரோடைய கழிவுகளா இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்துல இருக்கிற ஏதாவது விலங்கு பறவைகள் ஏதாவது கழிவுகளா இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்துல ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருந்து தொழிற்சாலையோட கழிவா இருந்தாலும் சரி, எந்த கழிவானாலும் இந்த மண் புழுவை கொண்டு என்ன செய்யலாம்னா மக்க வைக்கலாம். ஸோ அந்த மண் புழுவை கொண்டு மக்க வச்சு அந்த கிடைக்கக்கூடிய ஒரு உரத்துக்கு பேரை தான் நம்ம என்ன சொல்றோம்னா மண்புழு உரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இந்த மண்புழு உரம் வந்து நல்ல ஒரு சத்தை கொடுக்கிறது. இப்போ வந்து நம்ம ரசாயன உரங்கள் நம்மளுக்கு தெரியும். அந்த ரசாயன உரங்களை வந்து பார்க்கும்போது இந்த இயற்கை உரங்கள்ல வந்து பயிருக்கு தேவையான சத்துக்கள் வந்து குறை குறைவாக தான் இருக்கும். ஆனா சத்துக்கள் குறைவாக இருக்குமே தவிர அதுல வந்து கரிமச்சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நிறைய இருக்கும். இந்த கரிமச்சத்து அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப மண்ணுடைய வளத்துக்கு மிக அவசியம். அதனாலதான் இந்த சத்துக்களையும் மீறி நமக்கு வந்து இந்த இயற்கை உரத்தை எதுக்காக போடுறோம்னா அந்த இதுல உள்ள கரிமச்சத்துக்காக போடுறோம். அது மட்டும் இல்ல, மேலும் இந்த இயற்கை உரம் போடுறதுனால மண்ணுல உள்ள இயற்பியல் குணங்கள் இயற்பியல் குணங்கள் வந்து அது வந்து நம்மளுக்கு நல்லா அதிகப்படுத்தி கொடு கிடைக்குது. இயற்பியல் குணங்கள்னா என்ன? மண்ணுல வந்து நல்லா காற்று போகும் திறன், தண்ணி நல்லா உள்ள போகும் திறன், இந்த மாதிரி காரண காரியங்கள் எல்லாம் வந்து நம்ம இயற்கை உரம் போடுறதுனால நல்லா கிடைக்குது. அடுத்தது வந்து ரசாயன உரங்கள். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம ரசாயன உரங்களுக்கு complex, D A P, urea, super phosphate, அதுக்கப்புறம் என்ன போடுறோம், இந்த மாதிரி உரங்கள் எல்லாமே ரசாயன உரங்களாக நம்ம போடுறோம். இந்த ரசாயன உரங்களை போடும்போது நம்ம என்ன கருத்துல கொ- கொள்ளணும் அப்படின்னா, ஒவ்வொரு பயிருக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற வேற அளவுல இருக்கும். நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல ஆராய்ச்சிகள் மூலம் ஒவ்வொரு பயிருக்கும் என்னென்ன அளவுல ஊட்டச்சத்து தேவை அப்படிங்கிறத நம்ம கண்டறியப்பட்டிருக்கிறோம். அதை நம்ம கொண்டு கருத்துல கொண்டு அந்த பயிருக்கு எந்த அளவு உரம் போடணுமோ அந்த அளவு தான் உரம் போடணும், தேவையான அளவு போடணும், அதே மாதிரி தேவையான நேரத்துல போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நீங்க கேட்கலாம், ஏன் அதிகமா போட்டா என்ன, ஏன் வந்து அந்த ஆராய்ச்சியில சொன்ன அதே அளவு தான் போடணும், ஏன் அதிகமா போடக்கூடாது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். ஏன் அதிகமா போடக்கூடாதுன்னா, அதிகமா போட்டோம் அப்படின்னா அதுவும் பயிரை பாதிக்கும். அதே இது குறைவா பயிருக்கு தேவைக்கு போடாம அதை விட குறைவா போட்டோம்னா அந்த குறைவா போட்டது மகசூலை வந்து பாதிக்கும். எப்படி வந்து அதிகமா போடுறது பயிரை பாதிக்கும்னா, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எல்லாரும் நம்ம யூரியா வந்து நிறைய போடுவோம். அந்த யூரியாவை அதிகமா போடுறதுனால என்ன ஆகும்னா, முத வந்து பயிர் கருகிடும் நிறைய யூரியா போட்டீங்கன்னா. அப்படி இல்லை ரெண்டாவது யூரியா போடுறதுனால என்ன ஆகும்னா, பயிருக்கு வந்து ஒரு வந்து நிறைய பருவம் இருக்குது. முத வந்து வளர்ற பருவம் இருக்குது. நீங்க யூரியாவை அதிகமா போடுறதுனால அந்த வளர்ற பருவமே அதிகமாகி அந்த பூ பூக்கும் பருவம் வந்து காலம் தாமதமாயிடும். அது காலம் தாமதமாயிடுச்சுன்னா அது வந்து மகசூலை பாதிக்கும். ஸோ இதை மாதிரி நம்ம ஒவ்வொரு ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துட்டு போனோம்னா இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பயிருக்கு ரசாயனங்கள் உர உரம் கொடுப்பது வந்து தப்பு கிடையாது. ஆனா அந்த ரசாயன உரங்களை வந்து தேவையான அளவு தேவையான நேரத்துல கொடுத்தோம்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல மருந்து போன்றது. அடுத்தது மூன்றாவது, இந்த ஒருங்கிணை ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகத்துல மூன்றாவது இது என்ன அப்படின்னா உயிர் உரங்கள். இந்த உயிர் உரங்கள் வந்து என்ன அப்படின்னா, நம்ம மண்ணிலே நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கு. ஒருவேளை அந்த நுண்ணுயிர்கள்லாம் குறைவா இருந்துச்சு அப்படின்னா அந்த பயிருக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்தை கொடுக்கறதுக்கு இந்த நுண்ணுயிர்கள் பெரிய பங்கு வகிக்குது. அப்படி நம்மளுடைய மண்ணுல குறைவா இருந்துச்சுன்னா இதை செயற்கையா விடுறதுக்கு தான் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. இப்ப தலைச்சத்தை கொடுக்கணும் அப்படின்னா அசோஸ்பைரில்லம் இருக்குது. அதே மாதிரி பாஸ்பரஸ், பாஸ்பரஸ்ங்கிற பேரூட்டச்சத்தை, அதாவது மணிச்சத்து, மணிச்சத்தை பண்ணணும் அப்படின்னா அந்த மணிச்சத்தை வந்து மண்ணுல இருக்கிற மணிச்சத்தை கரைச்சி குடு கொடுக்கக்கூடிய பாஸ்போ பாக்டீரியா இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து அசோபாஸ் அப்படிங்கிற ஒரு உயிர் உரம் நம்ம இங்கே விற்கப்படுது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல. ஸோ இந்த மாதிரி ஒரு உயிர் உரங்களையும் நீங்க சேர்த்து போடும்போது என்ன ஆகும்னா, நம்ம கொடுக்குற அந்த இயற்கை உரம் மூலமாகவும் ரசாயன உரம் மூலமாகவும் நம்ம கொடுக்குற இந்த சத்துக்கள் எல்லாமே இந்த உயிர் உரங்கள் வந்து என்ன செய்யும்னா அந்த நுண்ணுயிர்கள் வந்து பயிர் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையில அதை மாற்றி கொடுக்குது. ஸோ நம்ம இந்த மூணு இதையும் நம்ம ஒருங்கிணைத்து போடும்போது கண்டிப்பாக பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தகுந்த அளவில தகுந்த முறையில அது பயிரை போய் சேருது. அதனால நம்ம என்ன செய்யலாம்னா உபயோகத்திறனை அதை அதிகரிக்க முடியுது. நம்மளுக்கு ஒரு நல்ல மகசூலும் கிடைக்குது. மகசூல் கிடைப்பது மட்டும் அல்லாமல் நம்மளால மண் வளத்தை பாதுகாக்க முடியுது. ஸோ இந்த தருணத்துல விவசாயிகள் அனைவரையும் இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகத்தை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து இயற்கை உரம், ரசாயன உரம், உயிர் உரம் மூன்றையும் சேர்த்து போட்டு நல்ல மகசூல் அடைந்து மண் வளத்தையும் பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் ஷீபா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.